இரண்டாவது மாதமாக உலக நன்மை பயக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லா தோன்றாமை நன்று என்கின்ற வள்ளுவனுடைய வாக்குக்கிணங்க இந்த உலகத்திலே பிறந்த அத்தனை மனிதர்களும் சிறந்தோங்கி
சாமி அப்படியே இந்தா எடு, நான் எனக்கு விபூதி இரு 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 கொஞ்சம்
வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழையடி வாழையாக வாழ வேண்டும்.
வச்சுக்கணும் வரட்டும். நீ போய் விடு.
நாம் வாழ்ந்த காலத்திலே நம் சந்ததியருக்கு இந்த மண்ணினுடைய மகத்துவத்தையும் இறைவனுடைய பெருமையும் பறைசாற்றிக் கொண்டே இருந்தால் மட்டும்தான் வருங்கால குழந்தைகளுக்கும் பயனாக இருக்கும் என்ற எண்ணத்திலே பேரன்புக்குரிய பாலாஜி அவர்களும் அவர்கள் துணைவியாரும் இந்த ஒரு நல்ல காரியத்தை எடுத்து இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகிறது.
சிவாய
அது வெள்ளி விழாவாக இருபத்தி ஐந்தாவது மாதமாகவும், பொன் விழா ஐம்பதாவது மாதமாகவும், வைர விழா நூறாவது மாதமாகவும், இது ஆயிரம் ஆயிரம் காலம் தொடராக நடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மகிஷாசுர மர்த்தினி என்கின்ற அம்மையை பற்றி நமக்கெல்லாம் தெரியும்.
சிவாய நம.
நம்முடைய முன்னோர்கள் யாகம் வளர்த்தி இந்த உலக நன்மை வேண்டி எப்போதும் அவர்கள் பூஜை செய்து கொண்டிருப்பார்கள்.
லைவ் போதா? லைவ் அதோ போயின்னு கரெக்டாக போதா பாரு,
அவர்களை இன்னல் படுத்திய போது அவர்களுக்கெல்லாம் நாரத மாமுனி அறிவுரை கூறியது, நீங்கள் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் சிவ சிந்தனையோடு அம்மையை வழிபடுங்கள், எல்லா நலன்களும் பெறும் என்று கூறி அந்த மகிஷனை வதம் செய்கிறார்.
கரெக்டாக போதா?
அப்படி நமக்கெல்லாம் தோன்றா துணையாக இருக்கின்ற அந்த இறைவன் நமக்கெல்லாம் தோன்றி துணை வர வேண்டும். நமக்கெல்லாம் அடிமுடி காணா அண்ணாமலையை நினைந்து அகத்திய பெருமானே வருக வருக, அகத்தியரே வருக வருக.
சிவாய நம. சிவா சிவாய நம.
நம்முடைய அகத்தியர் என்று சொன்னால் உலகம் ஓரிடத்திலும் அகத்தியர் ஓரிடத்திலும் இருந்தால் சமநிலை பெறும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நமக்கெல்லாம் சுப்பிரமணி என்கின்ற அகத்தியர் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறார். அது எங்கெங்கோ அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய.